உடனடி பணிகளை மேற்கொண்ட கோவை மாநகராட்சிக்கு நன்றி தெரிவித்த சிறகுகள் மகளிர் சுய உதவி குழுவினர். சித்தாபுதூர் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளில் பாதுகாப்பு கருதி காம்பவுண்ட் சுவர்களை கட்டித்தரக் கோரி 2 நாட்களுக்கு முன்பு மக்கள் குறை தீர்க்கும் முகாமில் சிறகுகள் மகளிர் சுய உதவிக்குழு தலைவர் சாந்தி தலைமையில் மேயரிடம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: சித்தாபுதூர் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் ஏ மற்றும் பி பிளாக்குகளில் 216 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். எங்கள் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளை சுற்றி காம்பவுண்ட் சுவர் இல்லாததால் இரவு நேரங்களில் எங்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கு வெளி ஆட்கள் உள்ளே வருகின்றனர். இதனால் இங்கு வசிக்கும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. எனவே எங்கள் பாதுகாப்பிற்காக இங்கு காம்பவுண்ட் சுவர் கட்டுவதற்கு உரிய அளவர்களை அனுமதித்து பணிகளை விரைந்து முடித்து தர வேண்டும் எனவும் கூறப்பட்டிருந்தது. இந்த மனுவை உடனடியாக பரிசீலிக்க மாநகராட்சிக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மேயர் ரங்கநாயகி உத்தரவிட்டார். இந்நிலையில் 2 நாட்களில் சித்தாபுதூர் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளில் காம்பவுண்ட் சுவர் கட்டித் தருவதற்கு நில அளவர்கள் வருகை புரிந்து அப்பகுதியை ஆய்வு செய்தனர். மேலும் உடனடியாக இப்பகுதியில் காம்பவுண்ட் சுவர் கட்டித் தருவதாக தெரிவித்தனர். சிறகுகள் மகளிர் சுய உதவிக்குழு தலைவர் சாந்தி அவர்களின் தீவிர முயற்சியில் நடைபெற்று வரும் இப்பணிகளுக்கு மேயர் ரங்கநாயகி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன் ஆகியோருக்கு நன்றிகளை தெரிவித்தார்.